வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி கப்பலின் முன்னோட்ட பயணம் நேற்று இடம்பெற்றது. எமது நாட்டு உற்பத்தியாளர்களின் அறிவு, திறன் என்பவற்றால் நவீன தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி கப்பலின் முன்னோட்ட பயணம் நேற்று இடம்பெற்றது. நவீன தொழில்நுட்பத்துடன் தனுசா மரைன் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த கப்பல் சோமாலியாவில் உள்ள அரசு நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட உள்ளது. இலங்கையில் உற்பத்தி பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் இது முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகின்றது. அதுபோன்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், புத்தாக்க முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது. வவுனியாவில் உணவகம் ஒன்றின் மீது தாக்குதல் நடாத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா நகர் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் மீது தாக்குதல் நடாத்தியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரவு இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகர மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அண்மையில் உள்ள சைவ உணவகம் ஒன்றிற்கு சில இளைஞர்கள் சென்றுள்ளனர். இதன்போது அதில் ஒரு இளைஞர் கையில் கொண்டு சென்ற போத்தலால் குறித்த சைவ உணவகத்தின் கண்ணாடி பெட்டியின் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளார். இதனால் கண்ணாடி பெட்டி உடைந்து சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் உணவக உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு வந்த வவுனியா போலீசார் ஒருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கடல் புல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. வலிகாமம் கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளில் நீருயிர் வள தொழில்நுட்ப பாடம் கற்கும் தரம் பதினொன்று மாணவர்களுக்கிடையே கடல் புல் தொடர்பான விழிப்புணர்வு வினாடி வினா போட்டி நடாத்தப்பட்டு அதில் வெற்றியீட்டிய மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசில் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நேற்று வலிகாமம் கல்வி வலயத்தின் மாநாட்டு மண்டபத்தில் தொழில்நுட்ப பாட உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி நளாயினி வசந்தன் தலைமையில் இடம்பெற்றது. விழாவில் பிரதம விருந்தினராக வலிகாமம் கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் திருமதி யமுனா ராஜசீலனும் சிறப்பு விருந்தினராக வலிகாமம் கல்வி வலயத்தின் கல்வி அபிவிருத்தி பிரதி கல்வி பணிப்பாளர் திரு ஆனா சஞ்சீவனும் கலந்து கொண்டனர்.
கச்சதீவு அந்தோனியார் ஆலய திருவிழாவுக்கான ஏற்பாடுகளில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவுக்கான ஏற்பாடுகளில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். எதிர்வரும் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் திருவிழா இடம்பெற உள்ளது. திருவிழாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்காக தற்காலிக கப்பல் நிலையத்தை அமைத்தல், குடிநீருக்கான நீர் அமைப்புகளை அமைத்தல், சுகாதார வசதிகள், தற்காலிக அறைகள் மற்றும் தற்காலிக பாதைகள் அமைப்பு, மின்சார வசதிகளை நிறுவுதல் என பல பணிகளை கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் வடைக்குள் ஊசி காணப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. வவுனியா நகர்ப்பகுதியில் உள்ள சைவ உணவகம் ஒன்றில் வடைக்குள் சட்டை ஊசி காணப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. நபர் ஒருவர் பழைய பேருந்து நிலைய பகுதி உணவகத்தில் வடை வாங்கிச் சென்று வீட்டில் சாப்பிட்ட போது அந்த வடைக்குள் பெரிய சட்டை ஊசி ஒன்று காணப்பட்டது. அதனை அடுத்து கடை முகாமையாளருக்கு விடயம் தெரியப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் தவறுதலாக இடம்பெற்றுள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு இடம்பெறாது எனவும் குறிப்பிட்ட கடை முகாமையாளர் வடையை வாங்கிய நபரிடம் மன்னிப்பு கோரினார். நுவரெலியா அக்கரப்பத்தனையில் சாதனதர மாணவர்களுக்கு இலவச செயலமர்வு நடாத்தப்பட்டது. நுவரெலியா அக்கரப்பத்தனை தமிழ் மகா வித்தியாலயத்தில் சாதனதர மாணவர்களுக்கு இலவச செயலமர்வு நடாத்தப்பட்டது. விஞ்ஞான பாட செயலமர்வு அக்கரப்பத்தனை அல்டோரி பிரிவைச் சேர்ந்த தளிர்களின் சாரல் அமைப்பினால் நடாத்தப்பட்டது. அமைப்பின் ஆலோசகர் ராமன் கேதீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற செயலமர்வில் சமூக சேவையாளர்களான விஜயன் மற்றும் தர்மேந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர். எதிர்வரும் பண்டிகை காலத்திற்கான உணவு விநியோகம் தொடர்பில் நேற்று கலந்துரையாடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தேவையான உணவு விநியோகம் உறுதிப்படுத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அமைவான கொள்கை தீர்மானங்களை எடுப்பதற்காக விவசாயம், கால்நடை வளம், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவு கொள்கைகள் மற்றும் பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர்கள் எதிர்வரும் பண்டிகை கால உணவு தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர்.
நேற்று நான்காவது முறையாக நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் கூட்டம் இடம்பெற்றது. எதிர்வரும் சித்திரை புத்தாண்டு காலத்தில் மக்களுக்கு தட்டுப்பாடு இன்றி சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஏனைய நடவடிக்கைகள் குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. இதன்போது நுகர்வோரும் விவசாயிகளும் உற்பத்தியாளர்களும் பாதுகாக்கப்படும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. குறிப்பாக கால்நடை உணவு உற்பத்திக்கான சோள இறக்குமதிக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதிக்கு பின்னர் அனுமதி வழங்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. சோள இறக்குமதியின் போது புதிய முறைமை ஒன்றின் தேவையை வலியுறுத்திய அமைச்சர் கே டி லால்காந்த அது நடைமுறைப்படுத்தப்படும் வரையில் பழைய முறையை பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார். பல்வகை தன்மையான உணவுகளை தெரிவு செய்ய மக்களுக்கு இருக்கின்ற உரிமையை உறுதிப்படுத்துதல் மற்றும் உயர்தரத்திலான உற்பத்திகளை கொள்வனவு செய்ய வாய்ப்பளிப்பது தொடர்பிலும் அக்கலந்துரையாடப்பட்டது. அனைத்து பிரஜைகளுக்காகவும் பாதுகாப்பான, சுகாதாரமான மற்றும் நிலையான உணவு விநியோகத்தை உறுதிப்படுத்தும் அரச கொள்கையை நனவாக்கிக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதே உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் நோக்கமாகும். இந்த கலந்துரையாடலில் பிரதமரின் செயலாளர் ஜி பி சபுதந்திரி, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார உள்ளிட்டவர்களும் அமைச்சர்களின் செயலாளர்கள் உள்ளிட்ட உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் பழக்கடை வியாபாரத்தை இழந்த இளைஞருக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் வீதியோரத்தில் பழக்கடை நடாத்தி வந்த இளைஞனின் வியாபாரத்தை யாழ் மாநகர சபை இடைநிறுத்திய நிலையில் குறித்த இளைஞனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. லக்ஷ்மிகா அறக்கட்டளையின் நிறுவனர் தர்மிகா வடமராட்சி கிழக்கு சமூக மாற்றத்துக்கான ஊடக மையம் ஊடாக உதவியை வழங்கி வைத்தார். யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியில் உளவு இயந்திரத்தினுள் சிக்குண்ட சிறுவன் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுவில் கற்பமுனை பகுதியில் உளவு இயந்திரத்தினுள் சிக்குண்டு பதினோரு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக சுன்னாகம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனின் தந்தை வீட்டிலிருந்து உளவு இயந்திரத்தை பின்புறமாக வெளியே எடுக்க முயன்ற போது சிறுவன் உளவு இயந்திரத்தினுள் சிக்குண்டு உயிரிழந்துள்ளார். ஸ்கந்தவரோதயா பாடசாலையில் கல்வி கற்கின்ற பதினோரு வயதான நிகால்தாசன் ஆக்வீகன் உயிரிழந்த நிலையில் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுத் தருமாறு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வை பெற்றுத் தருமாறு கோரி எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி செயலக அதிகாரியிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர்.
උපකල්පනය කරන්න එපා. අපි
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நேற்று கூடிய அவர்கள் உரிய தீர்வு அவசியம் என வலியுறுத்தினர். இதுகுறித்து எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் குசும் சந்தநாயக்க ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார். எரிபொருள் விநியோகத்தின் ஊடாக பாரிய லாபம் கிடைக்கப்படுவதாக அரசாங்க தரப்பினால் கூறப்படுகின்றது. அது உண்மைக்கு புறம்பானதாகும். இதுவரை காலமும் இயங்கி வந்ததை போன்று செயற்படுவதனால் தான் செயற்படுவதானால் தடையின்றி எரிபொருளை வழங்க முடியும். அவ்வாறு இல்லாவிட்டால் கடன் அட்டைகளுக்கு எரிபொருள் வழங்க முடியாமல் போகும். அது மாத்திரமின்றி அரசு நிறுவனங்களுக்கு கடன் அடிப்படையில் எரிபொருள் வழங்குவதும் நிறுத்தப்படும். இந்த விடயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியாக தலையிட்டுள்ளாரா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பார் என நம்புகிறோம். அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்றத்தை நாடுவோம். அங்கேயும் தீர்வு கிடைக்காவிட்டால் எமது நிறுவனங்களை விற்பனை செய்துவிட்டு வேறு தொழில் செய்வதை தவிர வேறு வழி இல்லை.
කරන්න එපා. අපි කියන්නේ මේ ලබා දීලා තියෙන වට්ටමට අපිට මේක ඉදිරියට යන්න වුණොත්.
மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையே நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நொச்சியாகம சமநிலக ஹோட்டலில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எரிபொருள் தொடர்பான உடன்படிக்கையின்படி எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்க வேண்டிய சதவீதத்தை ஒருதலைபட்சமாக மீறுவதால் மக்களுக்கும் மக்களும் வர்த்தகர்களும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு இந்த நெருக்கடி பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் சாதாரண மக்களை இவற்றுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலைமை தொடருமானால் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவதுடன் அரசு நிறுவனங்களுக்கு கடனாக வழங்கப்பட்டு வரும் எரிபொருளும் நிறுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இவற்றை செய்ய முடியாத அரசாங்கமே நாட்டில் காணப்படுகிறது. இந்த அரசாங்கத்தால் நாட்டை ஆள முடியாது. நாட்டை ஆளும் சரியான தொலைநோக்கு இவர்களிடம் இல்லை.
சதவீதத்தை ஒரு தலைப்பட்சமாக.
தேசிய பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு சார்பற்ற இராணுவம் நாட்டில் இருப்பதாக வெளிக்காட்டுவதற்காகவே படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
අපේ රටේ ආරක්ෂක හමුදාව රාජ්‍යයට පක්ෂපාතී වෘත්තීමය හමුදාවක් බවට පත් කිරීමට තමන් කටයුතු කරන බව. ඒ මගින් ඔහු නොකියා කියන්නේ දැනට මේ වන තෙක් තියෙන්නේ රාජ්‍යයට පක්ෂපාතී නැති වෘත්තීමය නොවන හමුදාවක් කියන එකයි ඒකේ අනිත් පැත්තට අර්ථකථනය වෙන්නේ.
படையினரின் எண்ணிக்கையை குறைக்க உள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இராணுவம் தொழில்முறையானதாக இயங்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில்முறையானதாக இல்லாததால் போர்க்குற்றம் செய்திருக்கலாம் என்ற நிலைப்பாடு இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெனீவாவையும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே ஜனாதிபதி இவ்வாறான தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறார். படையினர் அரசாங்கத்துக்கு சார்பற்றவர்கள் என அவர் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கிறார். அது மிகவும் தவறானது. அரசாங்கத்தை படையினரே காப்பாற்றுகின்றனர். ஆதலால் அவ்வாறான கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இராணுவத்துக்கு வழங்கப்பட்டு வந்த இறைச்சிக்கறி நிறுத்தப்பட்டுள்ளது. வெறும் மரக்கறி உணவுகளே வழங்கப்படுகின்றன. இராணுவத்தை இந்த அரசாங்கம் பொருட்படுத்துவதில்லை. தேசிய பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும்.
රාජ්‍යයට පක්ෂපාතී නැති වෘත්තීමය නොවන හමුදාවක් කියන එකයි ඒකේ අනිත් පැත්තට අර්ථකථනය වෙන්නේ.
இராணுவத்தினரின் எண்ணிக்கையை குறைக்கும் ஜனாதிபதியின் தீர்மானத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இராணுவத்தினரின் எண்ணிக்கையை குறைக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் விமானப்படை மற்றும் கடற்படையிலும் ஆட்குறைப்பு செய்யப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். இவ்வாறான தீர்மானத்தை எடுக்கும் முன்னர் நாட்டுக்கு எதிர்வரும் ஐந்து அல்லது பத்து வருடங்களில் வரப்போகின்ற ஆபத்துக்கள் குறித்து ஆராய்ந்துள்ளாரா என நாம் கேட்கிறோம். அத்துடன் யாருடைய தேவையின் நிமித்தம் இவ்வாறான தீர்மானம் எடுக்கப்பட்டது? சர்வதேச நாணயம் மற்றும் பிரிவினைவாத புலம்பெயர் அமைப்புகளின் ஆலோசனைகளின் பிரகாரமே ஜனாதிபதி இவ்வாறு செயற்படுகிறார். தேசிய பாதுகாப்பு குறித்து சிந்தித்திருந்தால் தனிப்பட்ட தீர்மானம் எடுத்திருக்க மாட்டார். இந்த விடயம் குறித்து நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியும் அரசாங்கமும் தெளிவுபடுத்த வேண்டும். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.